ஆடம்பர வாழ்க்கையில் அதிக நாட்டமுடைய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாத பலன் எப்படி இருக்கு தெரிஞ்சுக்கலாம்.
சித்திரை நட்சத்திரம் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆடம்பரத்தில் வந்து இவங்களுக்கு ரொம்ப நாட்டம் இருக்கும். எதை வாங்கினாலும் நல்ல ஒரு ஆடம்பர பொருட்கள். அப்படி இல்லைன்னு வச்சுக்க, இதே ஆணா இருந்தாலும் வச்சுக்க, தன் மனைவியை ரொம்ப ஆடம்பரமாக வச்சுக்கணும். ஆடம்பர பங்களா, நல்ல ஆடம்பர காரு, நல்ல ஒரு சஃபஸ்டிகேட்டடான லைஃப்ல வாழணும் என்பதுதான் இவங்க வாழ்க்கையில் நிறைய பேரோட எண்ணமாக இருக்கும். எதை வாங்கினாலும் நிறைய புது ஃபோன் வாங்கணும். பெரும்பாலும் சித்திரை நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த பழைய ஃபோனு பழைய விஷயங்களை யூஸ் பண்ணவே மாட்டாங்க. எதை வாங்கினாலும் புதுசாக பிராண்ட் நியூவாக இருக்கணும். அதுவும் என்னன்னாக்கா அது டாப்பாக இருக்கக்கூடிய பிராண்டட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரியான விஷயங்களில் தான் அதிகமாக நாட்டம் இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு வீட்டில் சாப்பிட்றதுக்கு காசு இருக்குதோ இல்லையோ, அந்த பொருட்களை வாங்கி விரயம் செஞ்சுட்டே இருப்பாங்க. நிறைய பேர் வந்து பொருட்களை வாங்கி சேமிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ பழைய பொருட்களை கொடுக்க மாட்டாங்க, கொடுத்துட்டு புதுசு வாங்குவோம். இப்போ அந்த அப்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே மாற்றிக்கொண்டே இருப்பாங்க. இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேருக்கு என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் குறிப்பாக சித்திரை 1, 2 பாதத்தில் இருக்கிறவங்க வந்து சூப்பரான ஒரு காலகட்டமாக இருக்குது. ஆனால் என்னன்னாக்கா கொஞ்சம் வார்த்தையில கவனமாக இருக்கணும். ஏன்னா பேசுகிற பேச்சினாலே பிரச்சனைகளே வரும் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா சித்திரை 1, 2 பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் சோதனையாக இருக்குது. அதே போல் அந்த சோதனையை சாதனையாக மாற்றக்கூடிய ஆற்றல் இவங்களுடைய மனைவி மூலியமாக இருக்குது. ஏன்னா இவங்க வரக்கூடிய சோதனைகளை இவங்க மனைவி மூலியமாக சாதனையாக மாற்றக்கூடிய ஒரு தன்மை இந்த காலகட்டம் இருக்குது. சாதனையாகவும் மாறும். மனைவி பேரில் ஒரு நிறைய பேர் தொழில் தொடுவாங்க, நிறைய பிஸ்னஸ் வாய்ப்புகளுக்கும் புதிய பொருட்சேர்க்கை என்பதற்கு. அதே சித்திரை 2, 3, 4 பாதம், சித்திரை 3, 4 பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கும். ஏன்னா இவங்க கையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருள் உடையலாம், இல்லை வச்சிருக்க கார் வந்து சிறிய விபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் மிகுந்த கவனத்துடன் இருக்கணும். ஸோ அதனால் சித்திரை 3, 4 பாதத்தில் இருக்கிறவங்க தன் கையில் இருக்கக்கூடிய விலை மதிப்பு உள்ள பொருட்களை கொஞ்சம் கவனமாக வச்சுக்க. கணவன் மனைவி உறவுல ஒரு சிறிய கசப்பு வரும். ஏன்னா தேவையற்ற வாக்குவாதத்தில் சிறிய கசப்பு வரும். சில பேர் என்னன்னாக்கா கணவன் மனைவியோட சேர்ந்து பயணங்கள் செய்வாங்க. பயணத்தின் வழியாக மன மகிழ்ச்சி பெருக்கலாம். ஸோ செஞ்சு பாருங்க, வாழ்க்கை சிறப்பாக.